அங்க பாரு எப்படி அத்தோடனே வந்துட்டா. இதே மாதிரி தான் அது வரணும்னு பார்த்தேன். வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்குங்க? நல்லா இருக்குங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் தெரியுமா? நம்ம தோட்டத்துல வந்து நிறைய வகை வகையான பழங்கள் போட்டிருக்கோம் பார்த்துடுங்க. அதுல ஒரு பழத்தை தான் இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட போறோம். அந்த பழம் பிடிக்காத ஆளே கிடையாதுங்க. நமக்கு மட்டும் இல்லைங்க, நாலு கால் பாய்ச்சல்லாம் யானை அதுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அப்படி ஒரு பழம் தான் இன்னைக்கு சாப்பிட போறோம். அதுவும் மரத்துல ஃப்ரெஷ்ஷா பழுத்து கிடக்குங்க. வாங்க அது எந்த பழம் தேடி பார்ப்போம். ஏன்னா அன்னைக்கு வாங்கலாம் பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ வந்து மரத்துல எல்லா காயுமே பாருங்க ஒரே மாதிரி தான் தெரியும். எதுன்னு பழம்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நல்ல மனம் வருதுங்க மரத்துல. ஆனா இங்க பாருங்க, எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த காயை பாருங்க, அந்த காம்பையும் பாருங்க, இது எவ்வளவு பச்சையா இருக்கு. ஆனா இங்க பாருங்க, இந்த காம்பை பாருங்க எப்படி இருக்கு. இது பச்சை, இது வந்து லைட்டா அந்த ப்ரௌனிஷ் ஆயிட்டு பாத்தீங்களா? இதுங்க சவுண்ட் தெரியுதா? இப்போ வேற ஒண்ணுமே செய்யண்டாம், இது இழுத்தாலே வந்துடும். ஸ்ட்ராங்கா இருக்கே, கேவலப்படுத்திட்டேன் நம்மள. அப்போ அறுத்துருவோம். பாருங்க, ஒரு சொட்டு பால் வந்திருக்கான்னு பாருங்க. ஒரு சொட்டு கூட பால் கிடையாதுங்க. அவ்வளவு ஒரு நறுமணம். ஆனா வெட்டின பிறகும் மறுபடியும் மனம் வருது பாத்தாங்களா? அந்த அடக்கு பாருங்க ஒரு காய். அங்க பாரு எப்படி அத்தோடனே வந்துட்டா. இதே மாதிரி தான் அது வரணும்னு பார்த்தேன். மனம் சூப்பரா இருக்கு. இந்தா வெயிட்டா இருக்குங்க, இதுக்கு மேல தூக்க முடியல. நான் சொன்ன பழம் இதுதாங்க, பலாப்பழம். மரத்திலே பழுத்து கிடந்தது. நம்ம வந்து அந்த வெட்டி போட்டு பழுக்க எதுவுமே கிடையாது. வாங்க, வெயிட்டா இருக்கு, அடுத்து பேசுவோம். அதாவது ரெண்டு பழத்துல இங்க பாருங்க, உங்களை பார்த்தாலே தெரியும். இதோட இது டல்லா இருக்கு கலரு. இதுதாங்க ஃபர்ஸ்ட் பழுத்தது. ஆமா, என்ன கலர் பார்த்தாங்களா வித்தியாசம் தெரியுதா? இது அமுக்கும் இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா நமக்குள்ள வந்து இந்த வீடியோல பார்த்தாங்களா எல்லாரும் இப்படி செய்வாங்க, இப்படி செஞ்ச உடனே பழம் விரிஞ்சிரும். அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. வர்க்கை என்னைக்குமே அந்த மாதிரி பண்ணாது. ஊழச்சக்கை மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணும். வர்க்கை எந்த ஊர்லயுமே அப்படி ஆகாது. அதே மாரி அதை இப்படி விரிச்ச உடனே விரியுது அப்படின்னா அதை நல்லா கனிஞ்சிருக்கணும், அழுவிரும். அழுவுனா மட்டும்தான் விரியுங்க, இல்லை விரியாது. வாங்க நம்ம வெட்டுவோம். நம்ம தோட்டத்தில் வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கேன். தோட்டத்தில் நிறைய மரம் காய்ச்சதுங்க. ஆனால் எல்லாத்தையுமே நம்மளால எடுக்க முடியல. பட் இதை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து டைம் கிடச்சிருந்தது. அதனால இப்போவும் மணி வந்து 6 ஆயிட்டு. இதனால இன்னைக்கு எப்படியாவது வீடியோ எடுத்துடணும்னு தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஃபஸ்ட்டு இந்த இருக்கு பார்த்தாங்களா, இது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் இருக்கான்னா அந்த பால் வந்து நம்மகிட்ட ஒட்டக்கூடாது கையில், அதனால தான். அதே மாதிரி இந்த கத்திலையும் நல்லா ராவிடணும். நீங்கள் அதே மாரி இந்த கத்தியில் வந்து உங்களுக்கு பால் ஒட்டுனதுன்னா லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு இல்லை ஒரு பேப்பரை வச்சு இப்படி உரசி எடுத்துருங்க, போயிடும், க்ளீன் ஆயிரும் கத்தி. இப்போ இந்த வாழை இலை எதுக்கு பார்த்தாங்கன்னா நம்ம பலாச்சொலைகளை வைக்கிறதுக்காண்டி அதை வந்து நம்ம கூடி வச்சுருவோம். ஃபஸ்ட்டு ஒரு வேஸ்ட் சாக்கு எடுத்துக்கிட்டோம். எப்படி இருக்கு பார்த்தாங்களா நம்ம தங்க கட்டி, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாரு. மஞ்சள்லாம் கிடையாது, இது லைட்டாக ஆரஞ்சு. மனம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா நண்பர்களே? அதாவது இந்த இடத்துல நீங்கள் உட்காந்துருந்தா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ ஒரு மனங்க உண்மையாவே. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படிங்கிறது பார்த்தாங்களா, என்றைக்குமே இயற்கையாக கிடைக்காத அது தனி டேஸ்ட்டு. மரபணு மாற்றம் செய்யப்பட்டது இல்லைங்க. ஏற்கனவே ஒரு ஆள் அதான் சொல்லுவார் நம்மளை பார்த்தாலே. சரி எப்படி இருக்கு பார்த்தியா? அடி எப்படி இருக்கு இதை பார்த்தா? திருப்பதி லட்டுமா இருக்கா, அதுக்கு மேலே இருக்கா? உண்மையாக தான் தோழரே, உண்மையாகவே நிறைய பேர் கேட்காங்க, கொடுக்கறதுக்கு இல்லை நம்ம. அதில் கிடக்காய் நம்ம வீட்டுக்கே பத்தாது. இப்படி இருந்தால் யார் வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் கூட தாங்க, நான் கிலோ ரேட்டு தான் மொத்தடிக்கு கிலோ 35 ரூபா. இதோட 35 ரூபா. ஏன்னா 40 ரூபாய்க்கு சத்திரத்தில் விற்காங்க கடையில். நான் கிலோ 35 ரூபாய்க்கு நான் கொடுக்கேன். ரேட்டு கூட தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ரேட்டுக்கு ஏற்றாப்புல பொருள் கண்டிப்பாக அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். சுவை எதுவுமே குறையாது. எது குறைஞ்சதுனாலும் நம்ம பொறுப்புங்க. இங்கே பாருங்க நண்பர்களே, இது வந்து நல்ல ஒரு அருமையான வர்க்கங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதாவது தமிழர்கள் சொல்லுவாங்கல்ல முக்கணிகள்னு, மா பலா வாழை கண்டிப்பாக இருக்கணும்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வச்சதே நம்ம தோட்டத்தில் என்ன இருக்கு பாருங்க, இதான் நம்ம மொதல் பலா மரம். அதுவாகவே நமக்கு வந்ததுங்க. எப்படியோ எருவில் வந்தது. மொத மொத நம்ம தோட்டம் கட்டினதுல வந்தது இந்த மரம். இந்த மரத்தோட வயசு இப்போ பார்த்தாங்கன்னா 25 வயசு ஆகுது இந்த மரத்துக்கு. நண்பர்களே, நம்ம வந்து இப்போ வந்து என்ன பாருங்க, அரைப்பழம் அண்ணா இருக்குது. அரைப்பழத்துல தான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். தென்காசியில் எவ்வளோ திரும்ப விற்காங்க? அதாவது காக்கிலோ சொலை வந்து 50 ரூபா. காக்கிலோ சொலை 50 ரூபா. அதுவும் என்ன பாருங்க, அது வந்து எல்லோ கலர்ல இருக்கும். அதாவது இந்த மாதிரி எல்லோ கலர்ல வெளுத்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி டார்க்காக இருந்ததுன்னா அது 60 ரூபா 65 ரூபாய் விற்காங்க. ஏன்னா குற்றால சீசன் பார்த்தாங்களா, எல்லாரும் வெளியூர்ல இருந்து வரவங்க என்ன ரேட்டு சொன்னாலும் வாங்கக்கு ரெடியாக இருக்காங்க. அப்படிங்கும்போது சீசன் வியாபாரம் அப்படி தான் இருக்கும். நீங்களே கலரை பாருங்க, நம்ம மரத்தில் உள்ளது ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். அதுக்காண்டி இது வந்து செம்பருத்தின்லாம் சொல்ல முடியாது, இது ஒரு வறுக்கை அவ்வளோதான். ஆனால் என்ன பேர் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெளிவாக தெரியாது, அப்பாவுக்கு தான் தெரியும் அது.
இந்த மரம் வச்சு எவ்வளோ நாள் ஆகுதுன்னா ஒரு 7 வருஷம் இருக்கும். 7 வருஷம் 8 வருஷத்துக்குள்ளே தான் ஆகுது இந்த மரம் வச்சு. ஆமாம், இது வந்து கண் வந்து ஒட்டுக்கண்ணு. அதாவது ஒட்டுக்கண்ணுன்னா இந்த கடையத்து பக்கத்தில் ஒரு நர்சரி இருக்குது, அங்கேருந்து தான் வாங்கிட்டு இருந்தோம். அங்கே அவர் எப்படின்னா அவர்கிட்ட சொந்தமாக அவரே ஒட்டுக்கிட்டுதாரு. பழைய நாட்டு மரம் அவர்கிட்ட நிற்கி அந்த மரங்கள்ல இருந்து குச்சிகளை எடுத்து எடுத்து ஒட்டுக்கிட்டுதாரு. ஏன்னா நம்ம அந்த கண்ணை வாங்குறதுக்கு முன்னே அவர் வந்து ரோட்டோரம் பழம் போட்டு விற்பார். அதில் வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்க போய் தான் அந்த கண்ணு வாங்கணும். பாதி பழத்தில் உள்ள கடைசி சொலையும் எடுத்தாச்சு. அதாவது நம்ம இப்போ சாப்பிட்றதுக்கு இவ்வளவு போதுங்க. பார்க்கலாம் நிறைய குறையாதான் இருக்கு. 2 பேர் இருக்கும் பார்த்தாங்களா, அதனால சொன்னேன். எனக்கு மட்டும் இல்லை, 2 பேர் இருக்கும். அதனால நமக்கு சாப்பிட்றதுக்கு இவ்வளோ சொல்ல போதும். அப்படி ஒரு அருமையான ஒரு சொலையை எடுத்து இப்படி எடுத்துட்டு பாருங்க, அவ்வளவுமே நல்லா விளைஞ்சிட்டு இங்க இருங்க, இப்படி முளை வந்துட்டு பார்த்தாங்களா. இந்த முளை வளர்ந்ததுன்னா டேஸ்ட் கம்மியாகுங்க. பார்த்தியா, நம்மகிட்ட ஒரு சொலை தப்பிச்சிருக்குடா. இந்த மாதிரி முளை வந்துருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து டேஸ்ட் கம்மியாயிரும். என்னைக்கா இருந்தாலும் பழம் வந்து மரத்தில் பழுக்கிறது நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த பழுக்க ஸ்டேஜ் வரப்போகுது அப்படிங்கும் போதே நல்லா விளைஞ்சிட்டுங்கும் போதே அதை வந்து வெட்டிடணும். வெட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து போட்டு இப்போ நம்ம ரூமில் போட்டோ வீட்டில் வச்சோ ஒரு 2 நாள் கழிச்சு சாப்பிட்டு பாருங்க, அது டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும், இது டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். பார்ப்போம். டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கு. அவ்வளோத்தையும் நம்மளே முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். அப்பளே வீடியோகிராஃபர் பார்த்துட்டு இருக்காரு, அவருக்கு முதல்ல ஒரு சொலையை கொடுப்போம். வேற லெவலில் இருக்கு பாஸ். காலி பண்ணியாச்சுலாம் எனக்கு தொப்பாடகு. போட்டோகிராஃபர் உங்களுக்கும் தொப்பை இருக்கு.
அது வந்து பழங்காலத்துக்கு.
எல்லாரும் கண்ணார் போட்டுருவாங்களே.
நண்பர்களே, அரை பழத்தை ஒரு வழியாக முடிச்சாச்சு. நம்ம மட்டும் சாப்பிடல, நம்ம மட்டும் சாப்பிட முடியாது. நம்ம நண்பரும் அவன் தின்னுட்டாரு. ரெண்டு பேருமே சாப்பிட்டோம் பார்த்துக்கிடுங்க. ஆனால் பழம் சரியான டேஸ்ட்டுங்க. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, சுத்தமான வர்க்கை. ஆனால் என்ன, நம்ம நண்பர்கள் யாரும் வந்தால் அவங்களுக்கு வேணா அங்கே வந்து கொடுக்கலாம். மற்றபடி வெளியே விற்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க, சேல்ஸ் எதுவுமே கிடையாது. ஆமாம், உங்கள்கிட்ட இப்படி ஒரு வர்க்கை நம்மகிட்ட இருக்குது, இப்படி ஒரு இனமும் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லக்காண்டி தான் அவங்கள்ட்ட வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்ல வர்றது. ஏன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த மரம் இதோட நல்லா காய்க்கும். ஏன்னா மரம் விளைய விளைய தான் காய்க்கும். இந்த மரத்தை பாருங்க, ஃபர்ஸ்ட் இதே மாதிரி தான் காய்ச்சுது. இந்த பாருங்க, இந்த சின்ன காய் பாருங்க, இதில் எத்தனை சோளம் இருக்குங்க? 4 சோளம் இல்லை 5 சோளம். ஆனால் மரத்துக்கு 100 காய் காய்ச்சிரும். ஆனால் இந்த வருஷம் அப்படி கிடையாது. இந்த வருஷம் இல்லை, ஒரு 2 வருஷமாக குறைஞ்ச ஒரு 2019லேருந்து இது எப்படின்னா பழம் வந்து குறையா தான் காய்க்கும். ஒரு 50 காய் தான் காய்க்கி, 50 காயிலையும் சொலை 200 சொலை 250 சொலை. ஆனால் அந்த சைஸில் இருக்காது பார்த்துடுங்க. என்ன இருக்கு, இந்த சைஸில் இருக்காது, இந்த சைஸில் இருக்கும். இந்த சின்ன சின்னதாக இதே மாதிரி இருக்கும். என்ன இருக்கு பாருங்க, இந்த சைஸில் வராது, இந்த சைஸில் தான் வரும் அவ்வளவுமே. ஆனால் 200 சோளம் 200 சோளங்கும் போது நீங்கள் பழத்தை வெட்டிட்டு நீங்கள் வச்சுட்டாங்க, நாளைக்கு நாளை கழிச்சு சாப்பிட்டாலும் இந்த மரம் ஒன்றுமே ஆகாது, எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அந்த பழம் கூட அழுவு இது லைட்டாக வாடிக்கிட்டு இருக்குமே தவிர அழுவவே செய்யாதுங்க. அவ்வளோ ஒரு நல்ல மரம் தான் நம்ம இந்த மரம். ஆமாம், இது வந்து சொல்லப்போனால் இது வந்து எங்கள் தங்கச்சியோட வயசு. ரெண்டு பேருக்கும் ஒரே இது முளைச்சிருந்தது அந்த டைமில் தான் என் தங்கச்சி பிறந்திருந்தா. ஆமாம், ரெண்டு பேருக்குமே ஒரே வயசுங்க. 25 வருஷம் ஆகுது இந்த மரம் வச்சு. ஆனால் இது வந்து எங்கள் தங்கச்சியோட வயசு. ரெண்டு பேருக்கும் ஒரே இது முளைச்சிருந்தது அந்த டைமில் தான் என் தங்கச்சி பிறந்திருந்தா. ஆமாம், ரெண்டு பேருக்குமே ஒரே வயசுங்க. 25 வருஷம் ஆகுது இந்த மரம் வச்சு. நண்பர்களே, இப்போ வந்து நம்ம தேவையானதை சாப்பிட்டாச்சு. இது வந்து நம்ம தம்பிக்கு கொடுத்து விடணும். நம்ம ஏன்னா இது நம்ம சாப்பிட முடியாது. ஏற்கனவே நம்ம வீட்டுக்கும் இந்த பாருங்க, இந்த பழம் இருக்குது வீட்டுக்கு, இது போதும் வீட்டுக்கு. ஆமாம், இதுவே இன்னைக்கு நான் இன்னைக்கு நைட்டு விட்டது, நான் நாளை கழிச்ச வரைக்கும் இது போதும். ஏன்னா நம்ம மட்டும் இல்லை, நம்ம கிளக்கூடி சித்தி வீட்டுக்கு, அப்புறம் நம்ம ஃபோட்டோகிராஃபர் கொடுக்கணும்ல, அவருக்கும் இது கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்ம தம்பி சரவணனுக்கு பார்த்துக்கிடுங்க. இதே மாதிரி நம்ம தோட்டத்தில் வேற ஏதாவது வேற பலாமரம் இல்லை வேற ஏதாவது வித்தியாசமாக நம்ம காய்க்கும் போது கண்டிப்பாக அதை வீடியோ எடுத்து போடுவாங்க. அப்புறம் இன்னொன்று இருக்குங்க, நம்ம ஷார்ட் வீடியோவில் வச்சுல ஒரு பலாமரம் எப்படி காய்க்கும், அப்படி மரத்தில் காய்க்கும், கீழே அடியில் காய்க்கும் பார்த்துருப்பாங்க. ஆனால் அது ஒரு வினோதமாக காய்ச்சிருக்கு. அதை நம்ம அடுத்த ஷார்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். ஓகேங்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வீடியோக்கு கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த தரிசு நில வீடியோ தான் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருக்கிறதுலே நமக்கு அதான் ஹையஸ்ட்டாகவும் இருக்குது. கொஞ்சம் எல்லாருமே விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எனக்குன்னு சொல்லலை, பொதுவாக எல்லா விவசாயிகளுக்குமே எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ உங்கள் எங்கேயுமே தண்ணி கிடையாது, தண்ணி இல்லாமல் அவங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் விலைகளும் இங்கே பாருங்கள், சொரைக்காய் பூசணிக்காய் விலைலாம் குறைஞ்சிட்டுங்க. தக்காளி விலை எவ்வளோ இருந்தது? 100 ரூபா இருந்தது. இப்போ விலையை பார்த்தாங்களா, வெறும் 14 ரூபா 13 ரூபா தான். ஆனால் தக்காளி செழிப்பாக இருக்குது. ஓகேவா? அதனால் யாரும் விவசாயிகிட்ட பேரம் பேசாதீங்க, கண்டிப்பாக அவங்களை சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாமே கண்டிப்பாக எல்லாரும் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.